இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மஞ்சள் எடுக்க போகிறோம். மஞ்சள் சீசன் வந்து முன்னாடியே முடிஞ்சிருச்சு. ஆனால் நாங்கள் வந்து இப்போ தான் அதை வந்து எல்லாம் காய ஆரம்பிக்கவும் தோண்டி எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். எங்கள் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் வந்து 1-2 செடி தான் வச்சது. இப்போ பார்த்தீங்கன்னா அது அங்கேயே வளர்ந்து இப்போ இதுவே ஒரு அரை கிலோ மஞ்சளுக்கு மேலே இருக்கும். இப்போ தோண்டி எடுத்த வரைக்குமே இன்னும் நிறையாவே இருக்குது. தோண்ட தோண்ட அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. இது எல்லாத்தையுமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நாங்கள் இதை வந்து எல்லாத்தையும் தண்ணியில் நல்லா அலசிட்டு அதை அவிச்சதுக்கப்புறம் அதை நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதை பொடி பண்ணி அதை தான் நாங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து மஞ்சள் வந்து வெளியிலே வாங்க மாட்டோம் என்றைக்குமே. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாகவே நாங்கள் இந்த மாதிரி தான் தோட்டத்தில் விளையிற மஞ்சளே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பாருங்கள், சின்ன சின்ன செடியெல்லாம் அங்கேயே இருக்குது. இப்போ இங்கே ஒரு இடத்துல தோண்டி எடுக்கிறோம், இந்த வருது. இதுக்கு கீழேயும் பார்த்தீங்கன்னா இன்னமும் இருக்கும் மஞ்சள். நம்ம தோண்ட தோண்ட தான் தெரியும். மண் கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா தோண்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இப்போ பாருங்கள், தோண்டி எடுத்ததை அங்கே இங்கே இப்போ போட்டு வச்சுருக்கோம். ஒரு சில கொத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும், இதில் கொஞ்சமாக இருக்குது. இதுக்கு கீழே ஆனால் தோண்டணும் அப்படின்னா இன்னும் நிறையா இருக்கும் இதில். இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் கிடச்சிருக்கு. அப்படியே தோண்டி எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சளோட வாசம் வந்து நமக்கு அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. நம்ம வெளியில் எங்கேயுமே வாங்காமல் நம்மளோட தோட்டத்தில் இந்த மாதிரி வளர்த்து அதை எடுத்து நம்ம அதை அரைச்சி யூஸ் பண்ணும்போது வர்ற திருப்தியே அது தனிதாங்க. இந்த மாதிரி பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா கம்மியாக தான் வரும். நம்ம தோண்டுனா தான் நிறையா கிடைக்கிது உள்ளே. இப்போ இந்த தோண்டி எடுத்த மஞ்சளே இன்னொரு ஒரு இடத்துல நம்ம ஊனி வச்சோம் அப்படின்னா மறுபடியும் சீசன் வர்றப்ப அதுவே முளைக்க ஆரம்பிச்சிடும். அப்படி முளைச்சது தான் இது எல்லாமே. வீடியோவில் உங்களுக்கு பார்க்க சின்னதாக தெரியுது. இதுவே கிட்டத்தட்ட இப்போ ஒரு 3/4 கிலோ மஞ்சள் வந்துருச்சு. இது இல்லாமல் இன்னமும் தோண்டி எடுக்க வேண்டியது நிறையவே இருக்குது. இப்போதைக்கு தோண்டி எடுத்ததை மட்டும் உங்களுக்கு நான் வீடியோவில் ஷோ பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் வர்ற வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் ப்ராசஸ் பண்ணுறதை அதை தனியாக ஒரு வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.